அன்புக்குரியவர்களே, மனிதர்களது வாழ்நாள் குறுகியது என்றாலும் இந்த குறுகிய வாழ்நாளை மாண்புள்ள விதத்திலும் அர்த்தமுள்ள விதத்திலும் வாழ்வதற்கான அத்தனை கொடைகளையும் இறைவன் நமக்கு வாரி வழங்கியுள்ளார் என்பதை நாம் நினைவிலிருத்த இன்றைய முதல் வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. தனது சாயலாக மனிதர்களை கடவுள் படைத்தார் என்கிற தொடக்க நூலில் நாம் வாசிக்கிற செய்தி அடிக்கோடிட்டு காட்டும் காட்டுகிறார் சீராக்கின் ஞான நூலாசிரியர். தனது சாயலாக மனிதர்களை கடவுள் படைத்தார் என்று சொல்லுகிற பொழுது கடவுளின் அத்தனை தன்மைகளும் நமக்குள்ளே உள்ளன என்பதுதான் அங்கு பொதிந்துள்ள செய்தி. இதுவே இன்றைய முதல் வாசகத்தின் அடிநாத செய்தியாக இருக்கிறது. கடவுள் மனிதர்களுக்கு வழங்கியுள்ள வல்லமைகள் எவை எவை என இன்றைய முதல் வாசகத்தின் பின்னணியில் கொஞ்சம் சிந்திக்கலாம். முதலாவதாக, கடவுள் மனிதர்களுக்கு இயற்கையின் மீது அதிகாரத்தை வழங்கியுள்ளார். மண்ணுலகில் உள்ளவற்றின் மீது அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார் என்றும், எல்லா உயிரினங்களும் மனிதருக்கு அஞ்சும்படி செய்தார், விலங்குகள் பறவைகள் மீது அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார் என்றும் சொல்லுகிறார் சீராக்கின் ஞான நூலாசிரியர். இரண்டாவதாக, கடவுள் தனது வலிமையையே மனிதர்களுக்கு வழங்கியுள்ளார். தமக்கு உள்ளதைப் போன்ற வலிமையை அவர்களுக்கு வழங்கினார் என்று எழுதுகின்றார். இந்த வலிமை வெறுமனே உடல் சார்ந்தது அல்ல. வாழ்வின் பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் நம்மை வீழ்த்தி விடாதவாறு அவற்றையெல்லாம் மன உறுதியோடு எதிர்கொள்ளக்கூடிய அசாத்தியமான வலிமையை நம் உள்ளத்துக்குள்ளே வைத்து நம்மை படைத்திருக்கிறார். மூன்றாவதாக, கடவுள் நமக்கு கொடுத்திருக்கும் கொடை அறிவுத்திறன். அவர்களை அறிவாலும் கூர்மதியாலும் நிரப்பினார், நன்மை தீமையையும் அவர்களுக்கு காட்டினார் என்றும் அறிவை அவர்களுக்கு வழங்கினார் என்றும் குறிப்பிடுகின்றார். இந்த அறிவை அவர் மூன்று வகைகளாக பிரிக்கிறார். ஐந்து அறிவு, ஆறு அறிவு, ஏழாவது அறிவு. தம் ஐந்து அறிவை பயன்படுத்தும் உரிமையை ஆண்டவர் அவர்களுக்கு அளித்தார். ஆறாவதாக தம் அறிவுத்திறனில் பங்கு கொடுத்தார். அந்த ஆறு அறிவையும் விளக்கும் பகுத்தறிவை ஏழாவது கொடையாக வழங்கினார் என்று வாசிக்கிறோம். இந்த மூன்றில் எதை நாம் பயன்படுத்த வேண்டும் என்ற விருப்புரிமையையும் கொடுத்துள்ளார். டிஸ்கிரீஷன். அதாவது நம் விருப்பத்தை பயன்படுத்தி ஐந்து அறிவை பயன்படுத்தி மிருகம் போலவும் வாழலாம், ஆறாம் அறிவை பயன்படுத்தி மனிதராகவும் வாழ முடியும், அல்லது ஏழாம் அறிவை பயன்படுத்தி கடவுளைப் போலவும் வாழ முடியும். எனவே கடவுள் கொடு கொடுத்திருக்கும் நான்காவது கொடை விருப்புரிமை, அதாவது தேர்ந்தெடுக்கும் தன்மை.
ஐந்தாவதாக அற்புதமான புலன்களை கொடுத்துள்ளார். நாக்கு, கண், காது ஆகியவற்றை கொடுத்துள்ளார் கடவுள் என்கிறார் சீராக்கின் ஞான நூலாசிரியர். அன்புக்குரியவர்களே, மேற்கொண்ட கொடைகளை மனிதர்கள் பல வேளைகளில் தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மை. அதாவது இயற்கையின் மீதான தங்களது அதிகாரத்தை சரியாக பயன்படுத்தி அதை கட்டி எழுப்பாமல் அதை வரைமுறையற்ற வகையில் சீரழிக்கின்றனர். உள்ள வலிமையை சரியாக பயன்படுத்தாமல் முடங்கி கிடக்கின்றனர். அதிகமாக ஐந்தறிவையே பயன்படுத்துகிறார்கள். புலன்களை எப்படி சரியான முறையில் பயன்படுத்துவது என்று தெரியாமல் அவற்றின் ஈர்ப்புகளில் சிக்கி தவிக்கின்றனர். இப்படிப்பட்ட நிலையில் குடைகளை கொடுத்த கடவுள் அவற்றை சரியாக பயன்படுத்துவதற்கான வழிவகைகளையும் நமக்கு தந்துள்ளார் என்பதை முதல் வாசகத்தில் நமக்கு எடுத்துரைக்கின்றார். முதலாவதாக வாழ்வு அளிக்கும் திருச்சட்டத்தை நமக்கு தந்துள்ளார் என்கிறார் சீராக்கின் ஞான நூலாசிரியர். இரண்டாவதாக முடிவில்லாத உடன்படிக்கையை மேற்கொண்டு தனது உடனிருப்பையும் வழிநடத்துதலையும் தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கின்றார். மூன்றாவதாக எல்லா வகை தீமைகள் குறித்தும் கவனமாக இருங்கள் என்ற எச்சரிக்கையையும் அவ்வப்போது நமக்கு தந்து கொண்டே இருக்கிறார். அதாவது கடவுளது வாழ்வளிக்கும் திருச்சட்டத்தை கடைபிடித்து அவரது உடன்படிக்கையின் உண்மைத்தன்மையை புரிந்து கொண்டு அவரது எச்சரிக்கைகளுக்கு நாம் கவனத்தோடு செவி கொடுத்தோம் என்றால் கடவுள் நமக்கு அளித்துள்ள எல்லா வல்லமைகளையும் சரியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு தன்மை நமக்குள் வந்துவிடும். ஜெபம். இறைவா, வாழ்வின் நிறைவும் முழுமையும் நீர் எமக்கு வழங்கியுள்ள வல்லமைகளையும் வளமைகளையும் சரியாக பயன்படுத்துவதில் அடங்கியிருக்கிறது என்பதை நாங்கள் உணர வரம் தாரும். ஆமேன்.